இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, என்னால் வந்து என்னோடய loan, credit card, personal loan, மற்ற இதில் லோன்கள்லாம் இருக்குது சார், ஒரு ட்ராக் போயிட்டுருக்கு சம்பளத்தில், என்னால் எதுவுமே கட்ட முடியல, இப்போ கோர்ட்டுக்கு வந்துடலான் இருக்கேன் சார், கோர்ட்டில் எனக்கு ஏதாவது போட்டு ஆர்டர் வாங்கி கொடுங்க, ஏன்னா இது எத்தனை வருஷத்துக்கு மட்டும் இருக்கும் சார் அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய பேர் கேட்குற கேள்வி, அதாவது வந்து இத்தனை வருஷம் எக்ஸ்பீரி டேட் உண்டான்னு கேட்குறாங்க. அதாவது சட்டத்துக்கே எக்ஸ்பீரி டேட், இந்த சட்டத்துக்கு எத்தனை எக்ஸ்பீரி டேட்டு, எத்தனை ஆண்டு காலம் இது யூஸ் பண்ணலாம் அப்படின்னு. சரி, வித்தியாசமான கேள்விகள் வரதான் செய்யும். ஏன்னா ஒருத்தர் வந்து சில பேர் கடன் கட்டக்கூடிய அந்த நேரத்தில் வந்து பதட்டத்தில் என்ன ஒன்றா கேட்குறாங்க. பதட்டத்தில் உங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. ஒவ்வொருத்தவங்க வந்து லீகல் நோட்டீஸ் வந்தாலே ஆடி போகிறாங்க. ஐயோ சட்டப்படி நமக்கு நோட்டீஸ் வந்துருச்சு, அதில் டெல்லியிலேருந்து வந்திருக்கு, அவங்க டெல்லி, தீகார், ஜெயிலு, பெயிலு இதெல்லாம் கேள்விப்பட்டால் அவங்க தலை சுற்றிடும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நபர்களுக்கு சொல்கிறேன். இந்த மாதிரி வந்து மனு தாக்கல் செஞ்சால் எத்தனை ஆண்டுகள் ஆகணும். உதாரணத்துக்கு நீங்கள் ஏதோ ஒரு மாவட்டத்தில் இருக்கீங்க, மதுரையில் இருக்குன்னு வச்சுங்க. மதுரையில் இருக்கக்கூடிய நீங்கள், அந்த வட்டாரத்துக்குள்ளே இருக்கிற நீங்கள், உங்களால் கடன் வாங்கிட்டு கடனை கட்ட முடியல, நீதிமன்றத்துக்கு போகிறீங்க. நீதிமன்றத்துக்கு போயிட்டு என்ன பண்ணுறீங்க? ஒரு ஒரிஜினல் சூட் தான் ஃபைல் பண்ணணும். இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் பேங்க் லோன் கட்ட முடியலன்னா எல்லாருமே போகிறது ஒரிஜினல் சூட்டு தான். ஏன்னா அதில் தான் வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க ஒரு 150 ஆண்டுகளுக்கு முன்னாடியே. அதாவது என்னென்னா, ஒரிஜினல் சூட்னா என்னென்னா, ஒரு செயலை செய்ய அல்லது செய்யாத, ஒரு act of omission of commission சொல்லலாம். இது நானாக சொல்கிறேன், ஏன்னா அதில் வந்து சாரம் அதுதான். இந்த மாதிரி என்னை யாரும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, என் இடத்துக்குள்ளே வந்து பிரவேசித்து என்னையும் குடும்பத்தையும் வந்து எந்த தொந்தரவும் கொடுக்கக்கூடாது, அதே போல் எங்களை யாரும் மிரட்டக்கூடாது, குண்டர்கள் ரவுடிகளை வச்சு யாரும் மிரட்டக்கூடாது, இது வந்தாலும் சட்டப்படி தான் போகணும் அப்படின்றத ஒரு ஆர்டராக கேட்கலாம். இது ஒரு இன்ஜெக்ஷன் ஆர்டர்னு சொல்லுவாங்க. இந்த இன்ஜெக்ஷன் ஆர்டர் சிவில் நேச்சர், அதாவது சிவில் கேஸ் இது. அதனால் எத்தனை ஆண்டுகள்னு கேட்குறாங்க. இதை பொறுத்த வரைக்கும் பொதுவாகவே ஒரு இன்ஜெக்ஷன் ஆர்டர்னு சொன்னால் இடைக்கால உறுத்து கட்டளை இன்ஜெக்ஷன் அப்படி சொல்லலாம், இல்லை பர்மனெண்ட்டுன்னு சொல்லலாம், பர்மனெண்ட் இன்ஜெக்ஷன் ஆர்டர்னு சொல்லலாம், இல்லை நிரந்தரமான உறுத்து கட்டளை, ரெண்டு தான் உண்டு. இந்த தற்காலிகம்ன்றது ஒரு 6 மாதத்துலேருந்து ஒரு வருஷமும் கொடுக்கலாம். நிரந்தரம் அப்படின்னு கோர்ட்டு சொன்னால் உங்கள் வாழ்நாள் முழுக்கன்னு அர்த்தம், அதுக்கு எக்ஸ்பீரியெலாம் கிடையாது, நீங்கள் உயிரோடு இருக்க வரைக்கும் அர்த்தம், அதுக்கு இன்பிளேடாக அர்த்தமே அதுதான். ஸோ ஒரு கோர்ட்டில் வந்து பர்மனெண்ட் இன்ஜெக்ஷன் ஆர்டர் அப்படின்னு ஒரு கீழமை நீதிமன்றம் மதுரை கோர்ட்டில் கொடுத்துட்டாங்கன்னு வச்சுங்க. இந்த மதுரை கோர்ட்டில் கொடுத்த ஆர்டரை வந்து எதிர்பார்ட்டி தான் போயிட்டு அந்த ஸ்டேவை வெக்கேட் பண்ணணும், உயர்நீதிமன்றம் எடுத்துகிட்டு போகணும். இந்த மாதிரி ஒரு ஸ்டே போட்டு வாங்கியிருக்காங்க, இந்த ஸ்டேவை வெக்கேட் பண்ணணும், அந்த ஆர்டரை வந்து செட்டசைட் பண்ணுறதுக்கு அவங்க ஹைகோர்ட்டுக்கு போகணும், மதுரை ஹைகோர்ட்டுக்கு போகணும். ஆனால் வங்கியர்கள் அப்படி போக மாட்டாங்க. ஏன்னா வீட்டுக்கு வரக்கூடாதுன்றதை வந்து அவங்க உடைக்க மாட்டாங்க. சரி, வீட்டுக்கு தானே வரக்கூடாது, நாங்கள் லீகலாக போகிறோம், இதுக்கு உண்டான அர்த்தம் அதுதான். அதாவது நாங்கள் ஆர்பிட்ரேஷன், கான்சிலேஷனு, இதை அவங்க வழக்கமாக சொல்கிற மாதிரி கிரிமினல் கேஸ் போடுவோம், ஏமாற்றிட்டீங்க இப்படிலாம் சொல்கிறது உண்டு, நாங்கள் அதில் போவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் பொறுத்த வரைக்கும் அதாவது மனு தாக்கல் செஞ்சால், அதாவது நீதிமன்றத்தில் என்னால் கடனை கட்ட முடியவில்லை என்று மனு தாக்கல் செய்தால் எத்தனை ஆண்டுகள்னால் ரெண்டு விஷயந்தான் நடக்கும். ஒன்று, 6 மாதத்துலேருந்து ஒரு வருஷம் வரைக்கும் இடைக்காலமாக கொடுக்கலாம். அதாவது ஒரு நீதிபதி எடுத்த உடனே நிரந்தரமாக கொடுத்துட முடியாது. சரி, இப்போ ஒரு 6 மாதம் வராதிங்க சார், வராதிங்க, பிரச்சனையை முடிச்சுக்கங்க, அதுக்கப்புறம் ஒரு 6 மாதத்துக்கு மேலே பிரச்சனை இருந்ததுன்னா திருப்பி அந்த கோர்ட்டுக்கு அணுகுங்கன்னு சொல்லி அனுப்பிச்சிருவாங்க. ஸோ வந்து ஒரு ad injunction order, interim injunction ஆர்டர்னு சொல்லுவாங்க அதை. அந்த ஆட் இன்ஜெக்ஷன் ஆர்டர் வந்து ஒரு லத்தீன் மொழி அது. அதை கொடுத்தாங்கன்னா ஒரு 6 மாதம் அதில் மென்ஷன் பண்ணிவிடுவாங்க.
ஒரு 6 மாதத்துக்கோ இல்லை ஒரு வருஷத்துக்கோ. ஃபஸ்ட்டு அதை வாங்கிட்டு ஃபஸ்ட்டு அது கிடைக்கிறதே பெரிய விஷயம். ஏன்னா இந்த இருக்கிற காலகட்டத்தில் இந்த சட்டத்தை பயன்படுத்தி போனோம்னா முதல்ல வந்து ஜஸ்டிஸுக்கு புரிய வைக்கணும் இந்திய அரசருக்கு, என்ன முறைப்படி வந்து ஒரு தப்பு நடந்தது அப்படின்னு போடுறோம். இதில் என்ன ஒரு பெரிய விஷயம்னா, நான் ஒரு நீதிமன்றத்தில் போய் ஆஜராகும் போது என்ன சொன்னாங்கன்னா, ஒருத்தர் வந்து சொன்னார், இந்த மாதிரி நான் சார் நான் ஒரு 3 மாதம் கட்டுவோம் சார், அதுக்கப்புறம் கட்ட முடியாது, எனக்கு போய் ஆர்டர் வாங்கி கொடுங்கன்னு. சரி நான் கோர்ட்டில் போட்டேன், அவர் என்ன சொன்னாரோ அதை போட்டேன். அப்போ ஒரு நீதிபதி அந்த கேஸ் வருது, ஒரு நீதிமன்றத்துக்கு வருது. அதாவது நம்ம இப்போ பாதி சார்பாக நம்ம ஆஜராகிட்டு பிரதிவாதிகள் யாரும் வரக்கூடாது, எத்தனை பேங்க்காரங்க இருக்காங்க, ரொம்ப தொந்தரவு பண்ணுறாங்க, வீட்டுக்குள்ளே வந்து எவ்வளோ வந்து வாசலில் உட்காந்துக்கிறாங்க, உட்காந்து போக மாட்டேங்கிறாங்க சார் அப்படின்னு சொல்லி தான் நம்ம மனுவை போட்டிருக்கோம். So not to disturb the peaceful possession of the plaintiff அப்படின்னு கொடுத்துருக்கோம். ஆனால் இதில் என்ன ஒரு பெரிய இது பியூட்டினா, நாம் எதுவுமே சொல்லலை, அதாவது யாரும் வரக்கூடாதுன்னு மட்டும் தான் கேட்டிருக்கோம் ப்ரேயரில். நான் வழக்கமாக அப்படி கேட்க மாட்டேன். ஆனால் நீதிபதி என்ன கேட்குறாருன்னா அந்த கேள்வியை, அதாவது என்ன பிரச்சனை கேட்ட மாதிரி யாரும் வரக்கூடாது, அப்போ வந்து என்ன யாரும் யாராவது வந்தாங்களா, பிரச்சனை இருந்தால் பிரச்சனை இது வரைக்கும் வரல, இனிமேட்டு வரப்போகிற பிரச்சனைக்காக தான் போட்டுருவோம். அப்போ முன்கூட்டியே பிளான் பண்ணி தான் பண்ணுறீங்க யாரும் வரக்கூடாதுன்னு. அப்போது பணம் வாங்கும் போதே வந்து வேறு வரக்கூடாதுன்னு ஒரு ஆர்டர் வாங்கிப்பீங்களா அப்படின்னு சொல்லி டிஸ்மிஸ் பண்ணி விட்டார். அதாவது பிரச்சனை ஒன்று வந்திருக்கணும், அப்படியே வரலனா கூட பிரச்சனை வந்ததுன்னு நம்ம கிளைண்ட்டில் நோட் பண்ணணும். இதெல்லாம் வழக்கறிஞரோட ஒரு டாக்டிக்ஸ்ன்னு சொல்லுவேன். இதை கூட நான் ஓப்பனாக சொல்கிறதுக்கு காரணம் என்னன்னாக்கா, நமக்கு என்ன சாதகமோ அந்த பாயிண்ட்டை கேட்கணும். நாம ஒன்றும் குத்தம் ஒன்றும் பண்ணிடல, அது ஒரு பெரிய விஷயம். ஸோ இந்த மாதிரி வந்து பிரச்சனை பண்ணுறாங்க, பண்ணாத கூட பண்ணலன்னு சொல்லலாம், அதை கோர்ட்டு தானே முடிவு பண்ணணும். நம்ம கேட்கறது ஒன்றும் கேஸை ஒன்றும் பெரிய கேஸாக ஒன்றும் போடலையே. ஒரு இன்ஜெக்ஷன் ஆர்டர் போடுறோம், அந்த இன்ஜெக்ஷன் ஆர்டரில் எங்களை பாதுகாப்பு கேட்குறோம், அவ்வளோதான். ஒரு நீதிமன்றத்தை பாதுகாப்பு கேட்குறத யாராலையும் தடுக்க முடியாது. ஆனால் ஒன்று கீழமை நீதிமன்றத்தில் கேட்டோம்னா மேலமை நீதிமன்றத்துக்கு போகிற அளவுக்கு பேங்க் இந்த கேஸில் வந்து ஒரிஜினல் சூட்டு போட்டால் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. அவங்கள பொறுத்த நெக்ஸ்ட் ஸ்டெப்பு போயிடுவாங்க. இதெல்லாம் எதிர்பார்த்தா அவங்க லோனே கொடுக்குறாங்க. அதாவது ஒருத்தர் வந்து பேங்க்கோட இம்ப்ளைடு இன்ஸ்ட்ரக்ஷன் என்ன தெரியுங்களா, எல்லா பேங்க்குமே இந்த நாட்டுடைமையாக்கப்பட்ட வங்கியும் சரி, சாதாரணமான வங்கி இந்த ரெண்டு எஃப்சியும் சரி, இவங்க ரெண்டு பேருமே உள்ளக்குள்ள ஒரு பிரச்சனை என்னென்னா, இவங்க முடிவு பண்ணிப்பாங்க. ஒரு கஸ்டமர், ஒரு கிளைண்ட்டு லோன் கட்டுறவர், அவர் வந்து கட்டலை அப்படின்னு கோர்ட்டுக்கு போயிட்டு சூட்டுக்கு ஃபைல் பண்ணிட்டாருன்னா நாம போகக்கூடாது, அவ்வளோதான். ஏன்னா அதுக்கு மேலே போனாக்கா பேங்க்கோட பேர் கெட்டுரும், ரெப்புடேஷன் கெட்டுரும். ஒரு ஆர்டர் இருக்கும் போது இந்த மாதிரி வந்து இந்த வீட்டுக்குள்ளே வரக்கூடாது, இந்த மாதிரி கணவன் மனைவி குழந்தைகளை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, பெரியவங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு நம்ம ஒரு ஆர்டர் போட்டோம்னா இந்த ஆர்டர் ஒரு இன்ட்ரீம் இன்ஜெக்ஷன் ஆர்டர் வந்துடும். வந்தது பிரகாரம் அங்கே யாராவது நுழைஞ்சாங்கன்னா அது அப்பன்ஸு. அப்போ நம்ம கோர்ட்டில் வந்து கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டு போடலாம். கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்னா என்ன? நீதிமன்ற அவமதிப்பு. இந்த நீதிமன்றம் கொடுத்த உத்தரவு மீறி குறிப்பிட்ட நாளில் இந்த நபர் இந்த இடத்துல வந்து பிரவேசிச்சிருக்கார் அப்படின்னு சொன்னாக்க கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டு அவங்க நோட்டீஸ் அனுப்பும், நாங்கள் கொடுத்த ஆர்டர் மீறி நீங்கள் இப்படி உள்ளே போகலாம் அப்படின்னு. அதுக்கு ப்ராப்பரான ரெஸ்பான்ஸ் பண்ணலன்னா சிறை தண்டனை கொடுக்கறது கூட வழிவகைகள் இருக்குது. அதனால் எத்தனை ஆண்டுகள் அப்படின்றத விட நிரந்தரமான ஒரு இதுதான் கொடுப்பாங்க கோர்ட்டில். ஃபஸ்ட்டு இன்ட்ரீம் கொடுப்பாங்க, ஒரு இடைக்காலமாக 6 மாதம் கொடுக்கலாம். அதுக்கப்புறமா நிரந்தரமாக ஒரு வாரம் வரக்கூடாதுன்னு கொடுக்கலாம். இந்த நிரந்தரம்ன்றது வாழ்நாள் முழுக்க நான் சொல்லிட்டேன். ஒரு வாழ்நாள், ஒருத்தர் வாழ்நாள் கூட இந்த நபர் இது பக்கத்தில் கூட, பக்கத்து வீட்டில் கூட சரி, இந்த மாதிரி ஒருத்தர் வந்து கார் பார்க்கிங் பிரச்சனை வந்தது. அவர் என்ன சொன்னார், சார் இங்கே வந்து என்னோட இடம், என் ப்ராப்பர்ட்டி என் பேரில் இருக்குது, இது கொஞ்ச நாள் நான் காலியாக தான் விட்டு வச்சிருந்தேன், இந்த இடத்துல ஒரு கார் நிறுத்துறார், கேட்டாக்கா அப்படி தான் எடுத்தோன்னு சொல்கிறார் சார், இந்த கார் நிறுத்தக்கூடாது, இது என்னோட ப்ராப்பர்ட்டி அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டில் மனு தாக்கல் பண்ணுறார், ஒரிஜினல் சூட் போடுறார். அப்போ கோர்ட்டில் வந்து இந்த நீதிமன்றத்தை ஆராய்ச்சி பண்ணி பார்த்து இடம் இவருக்கு தான் சொந்தம், இந்த இடத்துல யாருமே பிரவேசிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்டர் கொடுத்துட்டார். இது ஒரு ஓஎஸ் ஆர்டர் தான். ஸோ ஒரிஜினல் சூட்டில் இதை தான் கேட்கணும்னு கிடையாது. நாம் அதை பேங்க்காக யூஸ் பண்ணிக்கிறோம். வங்கி கடனுக்காக நாம் அதை ஒரிஜினல் சூட்டை யூஸ் பண்ணுறோமே தவிர எல்லா வித பர்பஸுக்கும் அந்த ஒரிஜினல் சூட்டு யூஸ் ஆகும். வங்கிக்கு தான் அப்படின்னு இந்த சட்டத்தை பிரதானமாக ஒன்றும் வெள்ளையர்கள் வந்து வைக்கல. இவங்க சட்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்த சட்டம் பொதுவான ஒரு விஷயத்துக்கு போயிட்டு கேட்கறதுக்காக தான் இந்த சட்டம் இருக்கே தவிர குறிப்பிட்டது வங்கிகளே இப்போ அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. ஏன்னாக்கா வர வர வந்து வங்கிகள் வந்து கடன் அதிகமாக கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. முதல்ல விட பார்த்தீங்கன்னா போன வருடத்தை விட இந்த வருடத்தை வந்து ஆப்புகள் அதிகமாக இருக்குது, அதிகமாக ரிஜிஸ்டர் பண்ணுறாங்க. நாளுக்கு நாள் ஆர்பிஐயில் இந்த கம்பெனிகளை வந்து ரிஜிஸ்டர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஃபைனான்ஸ் கம்பெனி இந்த மாதிரி வட்டிக்கு விடுறதுக்கு இந்த ஆப் லோன்ஸ், இது மாதிரி சில ஆப் லோன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கெட்டிக்காரத்தனமாக பணத்தை வசூல் பண்ணிடுறாங்க. அது எப்படின்றது அவங்க டாக்டிக்ஸ் அவங்களுக்கு தான் தெரியும். ஒரு டார்ச்சர் கொடுத்தே வாங்கிடுறாங்கன்னு சொல்லலாம். அது மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா எத்தனை ஆண்டுகள் செல்லும் அப்படின்ற கேள்விக்கு ஒரே பதிலாக ஒரு 6 மாதத்திலிருந்து ஒரு வருடம் வரை ஒரு ஆட் இன்ட்ரீம் ஆர்டர் என்று சொல்லக்கூடிய தற்காலிக உறுத்து கட்டளையை ஒன்று போடலாம். அப்படி இல்லைன்ற பட்சத்தில் நிரந்தரமாகவே வரக்கூடாது அப்படின்னு பர்மனெண்ட் இன்ஜெக்ஷன் ஆர்டரும் போடலாம். இதை வெக்கேட் பண்ணுறதுக்கு வங்கிக்காரங்க போக மாட்டாங்க பெரும்பாலும். அவங்க அடுத்த நடவடிக்கை சட்ட நடவடிக்கை போயிடுவாங்க அப்படின்னு சொல்லி முடிச்சுக்கிறேன். நன்றி.